Friends, 12th standard quick ரிவிஷனோட part 2 video தான் இது. பார்ட் 1 வீடியோவில் ஃபஸ்ட்டு 4 லெசன்ஸோட செய்யுள் பகுதி முடிச்சிட்டோம். இப்போ அஞ்சாவது லெசன்லேருந்து எட்டாவது லெசன் பார்க்க போகிறோம். இது எப்படி நம்ம டேப்லர் காலமில் போடணும்னா, தலைப்பு இங்கே ஆசிரியர், பிற குறிப்புகள்னு சொல்லிட்டு நூல்வெளியில் வரதெல்லாம் நம்ம எடுத்து ஒரு டேப்லர் காலம் மெத்தடில் போட்டு ரிவிஷன் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மொதல் வீடியோவை பார்க்காதவங்க, 11th ஸ்டாண்டர்டில் 2 வீடியோ போட்டிருக்கேன், அந்த பார்க்காதவங்க என்னோடய ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், அஞ்சாவது லெசன் டாபிக் நேம் வந்து தெய்வமணி மாலை. இது வந்து திருவருட்பாவில் அஞ்சாம் திருமுறையில் இடம்பெற்றிருக்கு. நமக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருக்க பாடலோட பாவகை பார்த்திங்கன்னா பன்னிரு சீர் கழிநெடில் அடி ஆசிரிய விருத்தம். திருவருட்பாவை எழுதினவர் ராமலிங்க அடிகள். அவரோட பிறப்பு எங்கன்னா மருதூரில், சிதம்பரத்தை அடுத்து மருதூர் கொடுத்துருக்காங்க. சிதம்பரம் பக்கத்தில் இருக்க மருதூர். இப்போ நமக்கு கொடுத்துருக்க பாடப்பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கந்தக்கோட்டத்து முருகப்பெருமானோட அருளை வேண்டுகிற தெய்வமணி மாலையோட 8ஆம் பாடல் தான் நம்மளோட பாடப்பகுதியாக வந்திருக்கு. இவர் ராமலிங்க அடிகளை நம்ம வள்ளலார் சொல்லுவோம். அவர் வந்து என்னென்ன பண்ணார்னா, சமரச சன்மார்க்க நெறிகளை வகுத்தவர், பசிப்பினி போக்கியவர். இவரோட பாடல்கள் பார்த்திங்கன்னா ஊனை உருக்கி உள்ளொளி பெருக்கும் தன்மையுடையவை அப்படின்னு சொல்கிறாங்க. திருவருட்பா வந்து 6 திருமுறைகளாக பகுக்கப்பட்டிருக்கு. இவரோட உரைநடை நூல்கள் ஜீவகாருண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசகம், இதெல்லாம் இவரோட உரைநடை நூல்கள். அடுத்த தலைப்பு தேவாரம். நமக்கு கொடுத்துருக்க பாடப்பகுதி திருமயிலாப்பூர்ன்ற பதிகத்தோட 2ஆம் திருமுறையை தான் பாடப்பகுதியாக வந்திருக்கு. இந்த தேவாரத்தில் மொதல் 3 திருமுறைகளை எழுந்தவர் திருஞான சம்பந்தர். 12 திருமுறைகளில் முதல் 3 திருமுறைகள் இவர் பாடிய பாடல்களின் தொகுப்பு. இதுதான் சம்பந்தரோட தேவாரம். இவரோட பாடல்கள் இசை பாடல்களாகவே திகழ்கின்றனன்றாங்க. இப்பாடல்கள் நம்பியாண்டார் நம்பி என்பவரால் தொகுக்கப்பட்டுள்ளது. இந்த பாடல்களுக்கு தான் தேவாரம் என்று பெயர். அதாவது இவர் எழுதியிருக்க மொதல் 3 திருமுறைகளுக்கு தேவாரம் சொல்கிறாங்க. மற்ற 2 பேர் எழுதியிருப்பாங்க இல்லையா, அப்பர் சுந்தரர், அதெல்லாமும் சேர்ந்து மொத்தமாக அவங்க 3 பேர் எழுதுனது தான் மூவர் எழுதிய தேவாரம். அதில் மொதல் 3 திருமுறைகள் சம்பந்தர் எழுதுனது. இது பார்த்திங்கன்னா சமுதாயத்தின் பொருளாதார கலை பண்பாட்டு கலைகள் நிலைகள், தமிழுக்கு இருந்த உயர்நிலை, இசை தத்துவம், சமய கோட்பாடுகள் அனைத்தும் இவரோட பாடல்களில் விரவி கிடக்கின்றன அப்படின்னு சொல்கிறாங்க சம்பந்தரோட தேவாரத்தில். அடுத்த தலைப்பு அகநானூறு, பெருங்கடல் வேட்டத்துன்ற பாடல் வருது. இந்த பாடல் எழுதினவங்க அம்மூவனார். இந்த அகநானூறு 8 தொகை நூல்களுள் ஒன்று. இது பார்த்திங்கன்னா இது நம்ம ஏற்கனவே 11th ஸ்டாண்டர்டில் பார்த்துருப்போம். நம்ம 11th ஸ்டாண்டர்டில் அகநானூறில் பார்த்துருப்போம் பாருங்கள். களிற்றியான நிறையில் 120 பாடல்கள், மணிமேடை பவளம் 180, நித்திலக்கோவை 100 பாடல்கள்னு. அதோட இன்னொரு பெயர் நெடுந்தொகை 400, 145 புலவர்கள் பாடிய பாடல்களோட தொகுப்பு. அந்த திணை வந்து 5 திணையிலையும் பாடல் வரிசை என்னென்ன, அதோட எண்ணிக்கை எத்தனை அப்படின்றத மொத்தமும் நம்ம 11th ஸ்டாண்டர்டில் பார்த்துருப்போம். இப்போ இந்த இடத்துலையும் நம்ம இதே தான் பார்த்துட்ருக்கோம், இந்த 3 பிரிவுகளில் எத்தனை பாடல்கள் சொல்லிட்டு.
பாருங்கள், அந்த 3 பிரிவுகளில் வர பாடல்களோட எண்ணிக்கை இது. இது வந்து அகப்பாடல்கள் மட்டுமே பாடியவர்கள் ஒருவர் தான் அம்மூவனார். இந்த பாடல் எழுதியிருக்கார் இல்லையா அம்மூவனார், அவர் வந்து அகப்பாடல்கள் மட்டும் பாடின புலவர்களில் ஒருத்தர்னு சொல்கிறாங்க. நெய்தல் திணை பாடல்களை பாடுறதுல வல்லவர் இவர். இவரோட பாடல்கள் 8 தொகையில் எது எதில் இருக்குன்னா நற்றிணை, குறுந்தொகை, அகநானூறு, ஐங்குறுநூறு இதிலெல்லாம் தொகுக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க அம்மூவனாரோட பாடல்கள்லாம். அடுத்தது ஆறாவது இயலோட முதல் தலைப்பு கவிதைகள். இது எதுலேருந்து எடுத்திருக்காங்கன்னா எந்த தொகுப்புலேருந்து, நகுலன் கவிதைகள்ன்ற தொகுப்புலேருந்து எடுத்திருக்காங்க. இதோட ஆசிரியர் நகுலன். அவரோட இயற்பெயர் TK Duraisamy. கும்பகோணத்தில் பிறந்திருக்காரு. அவர் வாழ்ந்த இடம் கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் வாழ்ந்திருக்காரு. இவரோட கவிதைகள்லாம் ஒரு சிறு சிறு தொகுதிகளாக வந்திருக்கு. அது எல்லாம் என்ன தொகுதிகள் பார்த்திங்கன்னா 3, 5, நாய்கள், கண்ணாடியாகும் கண்கள், வாக்குமூலம், சுருதி, இதெல்லாம் வந்து அந்த சிறு சிறு தொகுதிகள். இது பாருங்கள், சும்மா அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. 3 நாய், 3 நாய், 5 நாயின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கண்ணாடி ஆகும் கண்கள்லாம் அந்த நாய்கள்லாம் போய் கண்ணாடியை பார்க்குது, அதோட கண்களை பார்க்குது. கண்களால் தான் வாக்குமூலம் கொடுப்பாங்க. கண்களால் பார்த்தா தான் வாக்குமூலம் கொடுப்பாங்க. வாக்குமூலம் யார்கிட்ட கொடுக்குறாங்க? ஸ்ருதி கிட்ட கொடுக்குறாங்க. இது போல் சும்மா லிங்க் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து இவர் நகுலன்து அப்படின்னு சொல்லிட்டு லிங்க் பண்ணி வச்சுக்கோங்க. இவங்க பார்த்தீங்கன்னா அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தமிழிலும் ஆங்கிலத்திலும் முதுகலை பட்டம் பெற்றவங்க. தமிழின் அனைத்து சிற்றிதழ்களிலும் எழுதி வந்திருக்கிறார் இவர். புது கவிதை மூலம் வாழ்வியலுக்கு தேவையான கருத்துக்களை நறுக்கென்று கூறியவர். பாரதியின் கவிதைகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். நூல்வெளியில் இருக்க அவரோட குறிப்புகள் இதெல்லாம் தான். அதுக்கு அடுத்த தலைப்பு சிலப்பதிகாரம் புகார் காண்டம் அரங்கேற்று கதை. பாருங்க, சிலப்பதிகாரம் எழுந்தவர் இளங்கோவடிகள். அவர் கிபி 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். சிலப்பதிகாரம் இப்போ இதெல்லாம் வந்து இப்போ இந்த லெசனில் இல்லை, நமக்கு ஏற்கனவே தெரியுன்றதுனால இந்த டீட்டெயில்ஸ் சும்மா ரீகால் பண்ணிக்கலாம்னு எக்ஸ்ட்ரா இதில் எழுதி வச்சுருக்கேன். சிலப்பதிகாரம் 3 காண்டங்களை உடையது, 30 காதைகள். அந்த 3 காண்டங்கள் பார்த்திங்கன்னா புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். அதில் இருக்கிறது 10 காதைகள், 13, 7. ஸோ இது மொத்தமும் 30 காதைகள். புகார் காண்டத்தில் 10, மதுரையில் 13, வஞ்சி காண்டத்தில் 7. பாருங்கள், பாரதி வந்து இளங்கோவடிகளை என்ன சொல்லியிருக்காரு? சேரன் தம்பி சிலம்பை இசைத்ததும்னு இளங்கோவடிகளை போற்றியிருக்காரு. வரந்தரு காதையில் தன்னை பற்றிய குறிப்பில் தான் செங்குட்டுவன் தம்பி என குறிப்பிட்டிருக்கிறார். அவரே, அதாவது இளங்கோவடிகளே தன்னை பற்றி சொல்லியிருக்காரு. எதுலன்னா வரந்தரு காதையில் 30 காதை இருக்கு இல்லையா, அதில் ஒரு காதை வரந்தரு காதை. அந்த காதையில் அவரே அவரோட பற்றி குறிப்பில் செங்குட்டுவன் தம்பின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. இதோட சிலப்பதிகாரத்தோட வேறு பெயர்கள்லாம் பார்த்தீங்கன்னா குடிமக்கள் காப்பியம், மூவேந்தர் காப்பியம், புரட்சி காப்பியம், முத்தமிழ் காப்பியம், பொதுமை காப்பியம், ஒற்றுமை காப்பியம், வரலாற்று காப்பியம், உரையிடை இட்ட பாட்டுடை செய்யுள், தமிழின் முதல் காப்பியம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குடிமக்களை வந்து, அதாவது அரசர்களை இல்லாமல் சாதாரண குடிமக்களை ஒரு இதுவாக கொண்டு நூல் எழுதுனதால இது குடிமக்கள் காப்பியம்ன்றாங்க. மூவேந்தர்களை பற்றி சொல்லியிருக்கிறதுனால மூவேந்தர் காப்பியம். பெண்ணை மையமாக வச்சு வந்ததுனால புரட்சி காப்பியம்.
இயல், இசை, நாடகம் ஆகிய மூன்றும் இதில் முக்கியமாக சொல்லப்படுறதுனால முத்தமிழ் காப்பியம். அதே போல் உரையிடை பாட்டுடை செய்யுள்னா உரைநடை, பாட்டு, செய்யுள் இது எல்லாத்தையுமே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து செஞ்சதுனால இது உரையிடை இட்ட பாட்டுடை செய்யுள்னு சொல்கிறாங்க. இதை போல் நூல்வெளியில் நமக்கு குறிப்பு கொடுத்துருக்காங்க. அடுத்த தலைப்பு மெய்ப்பாட்டியல். இந்த பாடல் பாருங்கள், நகைய அழுகைன்னு வர பாடல். இது இடம்பெற்றிருக்க அதிகாரம் பொருள் அதிகாரம். நமக்கு ஏற்கனவே தெரியும், தொல்காப்பியத்தில் 3 அதிகாரங்கள் இருக்குது. இது எழுதினவர் தொல்காப்பியர். தொல்காப்பியர் வந்து தமிழ் சான்றோர்கள் எப்படி போட்டுறாங்கன்னா ஒல்கா பெரும் புகழ் தொல்காப்பியன் அப்படின்னு சொல்லிட்டு தொல்காப்பியரை புகழறாங்க. தொல்காப்பிய பொருள் அதிகாரம் கவிதைகளுக்கான பொருண்மை, உறுப்புகள், உத்திகள், அழகு ஆகியவற்றை எடுத்து இயம்புகிறது. இதோட பொருள் அதிகாரம் எதை எதை சொல்லுதுன்னா பொருண்மை, உறுப்புகள், உத்திகள், அழகு இதெல்லாம் எடுத்து இயம்புகிறதுன்றாங்க. நூல் முழுமைக்கும் யார் உரை எழுதியிருக்காங்கன்னா இளம்பூரணர் உரை எழுதியிருக்கிறாரு. அடுத்து ஏழாவது இயல் அதிசய மலர். இடம்பெற்றிருக்க கவிதை தொகுப்பு பார்த்திங்கன்னா அதன் பிறகும் எஞ்சும்ன்ற கவிதை தொகுப்பில் தான் இடம்பெற்றிருக்கு. இதை எழுதினவங்க தமிழ்நதி. அவங்களோட இயற்பெயர் கலைவாணி. எங்கே பிறந்திருக்காங்கன்னா ஈழத்தோட திருகோணமலையில் பிறந்திருக்காங்க. ஆனால் இப்போ தற்சமயம் வாழ்ந்துட்டு இருக்கிறது கனடா நாட்டில். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கலைத்துறையில் பட்டம் பெற்றவங்க இவங்க. இவங்களோட சிறுகதை பார்த்திங்கன்னா நந்தகுமாரனுக்கு மாதங்கி எழுதியதுன்றது சிறுகதை. கவிதைகள் பார்த்திங்கன்னா சூரியன் தனித்தலையும் பகல், இரவுகளில் பொழியும் துயரப்பணி, இது ரெண்டும் அவங்களோட கவிதைகள். குறுநாவல் பார்த்திங்கன்னா கானல் வரி. நாவல் என்னன்னு பார்த்தா ஈழம் கைவிட்ட தேசம், அதுவும் பார்த்தீனியம், இது ரெண்டு நாவலும் அவங்க எழுதின நாவல். அடுத்த தலைப்பு தேயிலை தோட்டப்பாட்டு. இதில் கும்மி பாடல்கள்லாம் வந்திருக்கு. அது வந்து பாரத மக்களின் பரிதாப சிந்துன்னு சொல்லுவாங்க அந்த தேயிலை தோட்டப்பாட்டை. இதை எழுதினவர் முகமது ராவுத்தர். இதை வந்து நம்ம என்ன பேர்லலாம் சொல்லுவாங்கன்னா வெகுசன இலக்கியம், முச்சந்தி இலக்கியம், குஜிலி பாடல்கள், காலனா அரேனா பாட்டு புத்தகங்கள், பெரிய எழுத்து புத்தகங்கள், தெரு பாடல்கள் அப்படின்ற பேர்லலாம் அழைப்பாங்க. இதில் வந்திருக்க விஷயங்களை வந்து வெளிப்பாடுகள் சொல்லுவோம் இல்லையா, அந்த வெளிப்பாடுகள் எதை போல் வந்ததுன்னா வெளியில் மெல்லிய தாளில் பெரிய எழுத்தில் மலிவான அச்சில் சிறு சிறு நூல்களாக வெளியிடப்பட்டன. எந்த பீரியட்லன்னா 19ஆம் நூற்றாண்டு இறுதியிலிருந்து 20ஆம் நூற்றாண்டு முதற் பகுதி, அந்த முற்பகுதி வரைக்கும் இதெல்லாம் வந்து சிறு சிறு நூல்களாக வெளியிடப்பட்டிருக்கு அப்படின்றாங்க இந்த கும்மி பாடல்கள்லாம். அடுத்து மூன்றாவது தலைப்பு புறநானூறு. இது இந்த பாடல் காய்நெல் அறுத்து கவலம், இந்த பாடலை எழுதினவர் பிசிராந்தியார். இந்த பிசிராந்தியார் பார்த்திங்கன்னா பிசிர் ஆந்தையார். பிசிறுன்றது பாண்டி நாட்டில் இருந்த ஒரு ஊரோட பெயர், ஆந்தையார்ன்றது அவரோட இயற்பெயர், ரெண்டும் சேர்ந்து தான் அவரோட பெயராச்சு பிசிராந்தியார்னு சொல்லிட்டு. இவரோட காலத்தில் பாண்டி நாட்டை ஆண்ட மன்னன் பெயர் அறிவுடை நம்பி. அந்த அரசனுக்கே அறிவுரை சொல்லக்கூடிய உயர்நிலையில் இருந்தவர் தான் பிசிராந்தியார் சொல்லியிருக்காங்க. 1894இல் உவேசா வந்து இந்த நூலை அச்சில் பதிப்பிச்சிருக்காரு. 1999இல் ஜார்ஜ் எல்ஹார்ட் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. என்ன தலைப்பில் மொழிபெயர்த்திருக்காருன்னா the 400 songs of war and wisdom and anthology of poems from classical Tamil the Purananuru அப்படின்ற டாப்பிக்கில் மொழிபெயர்த்திருக்காரு. அவர் ஜார்ஜ் எல்ஹார்ட்ன்றவர் கலிஃபோர்னியா பல்கலைக்கழகத்தின் தமிழ் பேராசிரியராக இருந்திருக்காரு. அதுக்கு அடுத்த எட்டாவது இயல் தலைப்பு, முதல் தலைப்பு முகம். இது இடம்பெற்றிருக்க தொகுப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா சுகந்தி சுப்பிரமணியன் படைப்புகள். அதுதான் எழுதினவங்க சுகந்தி சுப்பிரமணியன். இவங்களோட பிறப்பு பார்த்திங்கன்னா ஆலந்துறை, கோவை புறநகர், கோவையில் இருக்க ஆலந்துறையில் பிறந்திருக்காங்க. இவங்களோட படைப்புகள் பார்த்திங்கன்னா புதையுண்ட வாழ்க்கை, மீண்டெழுதலின் ரகசியம். இவங்க வந்து ஸ்டடீஸ் அதிகம் பண்ணலை, ஆனால் அவங்களோட சீக்கிரம் மேரேஜ் பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலும் அவங்களோட ஹஸ்பண்ட் சப்போர்ட்டோட அவங்க கவிதைகள்லாம் எழுதுகிறாங்கன்ற டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. இவங்களோட படைப்புகள் பார்த்திங்கன்னா தனித்து விடப்பட்ட பெண்ணின் அனுபவங்கள் தான் நிறைய இருக்கும். அது அனுபவங்களால் நிரம்பியது தான் அவங்களோட படைப்புகள்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த தலைப்பு ரட்சண்ய யாத்ரிகம். இது எந்த நூலை தழுவி எழுதுனதுன்னா ஒரு ஆங்கில நூலை தழுவி எழுதுனது. அந்த ஆங்கில நூல் பில்கிரிம்ஸ் ப்ராக்ரஸ்ன்ற ஆங்கில நூலை தழுவி எழுதுனது தான் ரட்சண்ய யாத்ரிகம். அதை பில்கிரிம்ஸ் ப்ராக்ரஸ் எழுதினவர் ஜான் பன்யன். ரட்சண்ய யாத்ரிகத்தை தமிழ் எழுதினவர் ஹெச்.ஏ. கிருட்டிணனார். இவரை கிறித்துவ கம்பர்னு சொல்லுவாங்க. இவரோட மற்ற நூல்கள் என்னென்னா போற்றி திரு அகவல், ரட்சண்ய மனோகரம், இதெல்லாம் வந்து அவரோட பிற நூல்கள். நமக்கு பாடப்பகுதியாக வந்திருக்கிறதுல பார்த்திங்கன்னா குமார பருவத்தில் ரட்சண்ய சரித படலம்ல இயேசுவோட இறுதிக்கால நிகழ்ச்சிகள் இருக்குது. அதுதான் நமக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்க. இந்த ரட்சண்ய யாத்ரிகத்தில் மொத்த பாடல்கள் 3766 பாடல்களை கொண்ட ஒரு பெரும் உருவக காப்பியம் தான் இது. இது 5 பருவங்களாக இருக்குது. என்னென்னா ஆதி பருவம், குமார பருவம், நிதான பருவம், ஆரண்ய பருவம், ரட்சண்ய பருவம். இதெல்லாம் தான் 5 பருவங்கள், ரட்சண்ய யாத்ரிகத்தோட 5 பருவங்கள். அதுக்கு அடுத்த தலைப்பு சிறுபாணாற்றுப்படை. இது எழுதினவர் நத்தத்தனார். சிறுபாணாற்றுப்படை பார்த்திங்கன்னா 10 பாட்டு நூல்களில் ஒன்று. ஓய்மா நாட்டு மன்னனான நல்லிய கோடான் என்பவரை பாட்டுடை தலைவனாக கொண்டு 269 அடிகளில் எழுதப்பட்ட நூல் தான் இந்த சிறுபாணாற்றுப்படை. பரிசு பெற்ற பாணன் வந்து ஒருவன் தான் வழியில் கண்ட மற்றொரு பாணனை அந்த அரசனிடம் ஆற்றுப்படுவதாக அமைந்தது தான் இந்த நூல். இது பார்த்திங்கன்னா நமக்கு பாடப்பகுதியாக வந்திருக்கிறது வள்ளல்களாக கருதப்பட்ட குறுநில மன்னர்கள் பற்றிய செய்திகள் தான் தொகுத்து அளிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த பாடப்பகுதியில். அந்த 7 கடையேழு வள்ளல்களும் அவங்க ஆண்ட பகுதிகளையும் நான் இங்கே எடுத்து எழுதியிருக்கேன் பாருங்கள். பேகன் பொதினிமலை, பாரி பரம்புமலை, காரி மலையமான் நாடு, ஆய் பொதியமலை, அதிகன் தகடூர், நல்லி நளிமலை, ஓரி கொல்லிமலை. இந்த அதிகன்றது அதியன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் அதிகன் வந்து தகடூர். இந்த பாடலில் இடம்பெற்றிருக்க பாவகை நேரிசை ஆசிரியப்பா. இதோட நமக்கு இந்த 12th standard 8 7ஓட செய்யுள் பகுதியும் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.